அண்ணே எல்லாருக்கும் வணக்கம்ண்ணே. அண்ணே இந்த மேலே போட்டிருக்க காலை பார்த்தீங்கன்னா பட்டமங்கலம் மாடு. நீ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நிறைய ஐடியில் பார்த்துருப்பீங்க, மாடை காணவில்லைன்னு போஸ்ட் நிறையா போட்டிருப்பாங்க. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எல்லா ஐடிலேயும் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த காளை வந்து அரளிப்பாறை மஞ்சு வீட்டில் அவுத்துதுண்ணே. கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. மாட்டோட தகவல் இன்ன வரையும் எதுவுமே தெரியலண்ணே. பாவம் வீட்டுக்காரங்க ரொம்ப செலவழிச்சிருக்காங்க. ஆமாம், செலவழித்து தேடி இருக்காங்க. இன்ன வரையும் மாட்டோட தகவல் எதுவுமே தெரியலண்ணே. நம்ம ஐடி மூலியமாக போட சொன்னாங்கண்ணே. நம்ம ஐடியை பார்த்துட்டு அண்ணே உங்கள் ஐடியிலேயாச்சும் போடுங்கண்ணே, மாடு கிடைக்குதான்னு தகவல் கிடைக்குதா பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணே நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணுறேண்ணே, உங்களுக்கான உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அண்ணே மஞ்சள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வேண்டுகோள். அண்ணே தயவு செய்து இந்த மாடை யாரும் பார்த்தா உடனே உங்கள் தகவல் சொல்லுங்கள். அண்ணே மாட்டை பார்த்து எந்த அளவுக்குள்ள நிற்கிதுன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு தக்க சன்மானம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க அண்ணே உங்கள் மாட்டுக்காரவங்க. எல்லாரும் கொஞ்சம் முடிஞ்ச உதவியை பண்ணுங்கள். மாடு எங்கே நிற்கிறதுன்னு தெரில. அரளிப்பாறையில் விட்ட மாடு இன்ன வரையும் மாட்டோட தகவல் எதுவுமே தெரியலை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம மாடு மஞ்சட்டில் ஊற்றுட்டு வீட்டுக்கு வரலைன்னா நமக்கு என்ன மனசு எப்படி இருக்கும்னு தெரியும். ஆனால் நம்மளால் முடிந்த உதவியை பண்ணுவோம். கொஞ்சம் நான் முடிஞ்ச அளவு கொஞ்சம் எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க கிட்டத்தட்ட 4 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு அவங்க மாடை தொலைச்சி. இன்ன வரையும் டீட்டெயில் எதுவுமே தெரியலைண்ணே. மாட்டோட டீட்டெயில் எதுவுமே தெரியலை. அரளிப்பாறையை சுற்றி உள்ள மக்கள் யாரும் நம்ம ஐடியை பார்த்தீங்கன்னா உடனே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். இல்லை மாடு யாரும் கட்டி வச்சுருந்தாலும் கொஞ்சம் உடனே தகவல் சொல்லுங்கண்ணே. ரொம்ப புண்ணியமாக போகும்ண்ணே. பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்மளால் முடிந்த உதவியை பண்ணுவோம்.